வரவிருக்கும் முப்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அட்சய திருதியை அன்று எல்லோருக்குமே ஒரு சிறு அளவிலாவது தங்க நகைகளை வாங்க வேண்டும் என்கின்ற ஆசை இருக்கும். ஆனால் நினைத்த நேரத்தில் நினைத்தபடி வாங்கக்கூடிய யோகம் எல்லோருக்கும் அமையப்பெறுவது இல்லை. ஒரு சிலரால் தங்க நகைகளை வாங்க முடியாமல் போகலாம். அப்படி தங்க நகை வாங்க முடியாதவர்கள் அட்சய திருதியை அன்று வாங்க வேண்டிய முக்கியமான இரண்டு பொருட்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். மகாலட்சுமியின் அம்சமாக இருக்கும் இந்த இரண்டு பொருளை அட்சய திருதியை நாளில் வாங்கினால் தன தானியம் மட்டும் அல்லாமல் ஆடை ஆபரண சேர்க்கையும் பெருகும் என்பது ஐதீகம். எனவே நகை வாங்க முடியவில்லையே என்கின்ற கவலையை விட்டுவிட்டு மறக்காமல் இந்த இரண்டு பொருளை மட்டும் காசு கொடுத்து வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். அதுவும் அட்சய திருதியை அன்றுதான் இந்த இரண்டு பொருட்களை வாங்கி வைக்க வேண்டும். இன்றைய வருஷம் இந்த இரண்டு பொருட்களை வாங்கி வைத்தால் நிச்சயம் அடுத்த வருஷம் நீங்கள் கண்டிப்பாக அட்சய திருதியை அன்று உங்கள் வீட்டில் தங்கம் சேர்வதற்குரிய வழி பிறக்கும். அட்சய திருதியை அன்று நகைக்கடைகளில் கூட்டம் அலமோதுவதை பார்த்தாலே நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். தங்கம் விற்கும் விலைக்கு நகைக்கடைகளில் எப்படித்தான் இவர்கள் சென்று நகைகளை வாங்குகின்றனர் என்று வெளியில் இருப்பவர்கள் அலங்காய்ப்பவர்களும் உண்டு. இப்படியானவர்களுக்கு தங்க நகை வாங்க வேண்டும் என்கின்ற ஏக்கத்தை துடைக்கும் இந்த இரண்டு பொருட்கள் ரொம்பவே சக்தி நிறைந்தது. சரி, இப்போது அந்த இரண்டு பொருட்கள் என்னவென்று பார்ப்போமா? மகாலட்சுமியின் அம்சமாக திகழக்கூடிய கல்லுப்பு மற்றும் குண்டு மஞ்சள் தான் அந்த இரண்டு பொருட்களாகும். முந்தைய காலங்களில் குண்டு மஞ்சளை அதிக அளவு பயன்படுத்தி வந்தனர். இன்று கடைகளில் விற்கும் பவுடரை பயன்படுத்தி கொள்கின்றோம். ஆனால் இந்த குண்டு மஞ்சளுக்கு நிறைய விசேஷமான சக்திகள் உண்டு. வீட்டிற்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு ஒரு குண்டு மஞ்சள் கொடுத்து வழி அனுப்பினால் உங்களுடைய குடும்பம் சுபிட்சம் பெறும் என்கின்றன சாஸ்திர குறிப்புகள். பணம் சம்பாதிப்பதில் இருக்கும் தடைகளை அகற்றி நம்மை மேலும் மேலும் முன்னேற வைக்கக்கூடிய சக்தி குண்டு மஞ்சளுக்கு உண்டு. எனவே வீட்டில் எப்பொழுதும் குண்டு மஞ்சள் பூஜை அறையில் இருக்குமாறு பார்த்து கொள்வது முக்கியம். அட்சய திருதியை அன்று புதிதாக கடைக்கு சென்று உங்கள் கைகளால் கல்லுப்பு வாங்கி வந்து உப்பு ஜாடியில் நிரப்பி வைக்க வேண்டும். மீதம் இருக்கும் உப்பை ஒரு செம்பு அல்லது பித்தளை அல்லது கண்ணாடி பாத்திரத்தில் நிரப்பி பூஜை அறையில் கொண்டு போய் வைத்து விடுங்கள். அதே போல குண்டு மஞ்சளையும் உங்களால் உங்கள் தேவைக்கு ஏற்ப காசு கொடுத்து கடையில் அன்றைய தினம், அதாவது அட்சய திருதியை அன்று புதிதாக வாங்கி வந்து இதே போல வேறொரு பாத்திரத்தில் நிரப்பி பூஜை அறையில் வைக்க வேண்டும். கல்லுப்பு மற்றும் குண்டு மஞ்சள் நிரம்பிய இந்த இரண்டு பாத்திரங்களையும் பூஜை அறையில் வைத்த பின்பு மகாலட்சுமி மனதார வழிபட வேண்டும். அம்மா தாயே, இன்றைய வருடம் என்னால் உனக்கு மஞ்சளும் குண்டு மஞ்சளும் தான் படைக்க முடிந்தது. அடுத்த வருடம் உன்னுடைய கால்களுக்கு முன்பாக ஒரு தங்க காசோ தங்க நகையோ வைத்து பூஜை செய்வதற்குரிய குடுப்பனை எனக்கு உண்டாக வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். ஆறு மஞ்சள் மற்றும் கல்லுப்பு வைத்து வழிபாடு செய்ய தனம் தானியம் மட்டுமல்லாமல் ஆடை ஆபரணம் சொத்து சேர்க்கையும் ஏற்படும். பொதுவாகவே அட்சய திருதி அன்று நகைதான் வாங்க வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. நீங்கள் எந்த ஒரு பொருளை வாங்கினாலும் அது இரட்டிப்பாகும் என்பதுதான் அதன் அர்த்தம். எனவே உங்களுக்கு எந்த பொருள் பல்கி பெருக வேண்டுமோ அந்த பொருட்களை கடைக்கு சென்று நீங்கள் வாங்கி கொள்ளலாம். இதெல்லாம் ஒரு சாஸ்திரமே அன்றி இதற்காக ஏக்கம் கொள்ளவோ வருத்தப்படவோ நம்மிடம் எதுவும் இல்லை. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.